இங்க ஒரு பொண்ணுக்கு அவ பாஸ் கால் பண்ணி ஒரு ஃபைலை பிரிண்ட் எடுத்து கொண்டு வர சொல்றாரு. இவளும் பிரிண்டர்ல பேப்பரை வச்சுட்டு பாஸை திட்டிக்கிட்டே அதை ஆன் பண்றா. அப்ப சடனா அவளோட ஃப்ரெண்டு ஓடி வந்து பாஸ் மறைஞ்சு போயிட்டாருன்னு சொல்றா. இவ அதை நம்பாம இருக்க அவளோ பாஸ் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என் கண்ணு முன்னாடி தான் மறைஞ்சு போயிட்டாருன்னு சொல்றா. அப்ப பிரிண்டர்ல இருந்து பாஸோட போட்டோ அதுவாவே பிரிண்ட் ஆகி வருது. இவ அந்த போட்டோவை பார்த்து ஷாக் ஆகிட்டு ஃப்ரெண்டை கூப்பிட அப்ப ஃப்ரெண்டும் இவ கண்ணு முன்னாடியே மறைஞ்சு போயிடுறா. அவளோட போட்டோவும் பிரிண்டர்ல பிரிண்ட் ஆகி வருது. இவ ஒண்ணுமே புரியாம இவளுக்கு பிடிக்காத பொண்ணோட பேரை சொல்றா. பார்த்தா அவளும் மறைஞ்சு போய் பேப்பர்ல பிரிண்ட் ஆகி வர்றா. இவ வேமா அந்த பொண்ணு இருக்கிறாளான்னு செக் பண்ணிட்டு அவ இல்லைன்னு தெரிஞ்சதும் ரொம்ப சந்தோஷமா பிரிண்டர் கிட்ட வர்றா. அதை நிறைய பேப்பரை எடுத்து வச்சுட்டு அவளுக்கு பிடிக்காத ஒவ்வொரு பேரா சொல்லி அவங்கள பிரிண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கா. அப்ப சடனா இவளோட சீனியர் உள்ள வர இவ வேமா பிரிண்ட் ஆன போட்டோ எல்லாத்தையும் எடுத்து அதை பேப்பரை வெட்டுற மிஷின்குள்ள போட்டுறா. சீனியர் பிரிண்டரை ஆஃப் பண்ணலையான்னு இவ பேரை சொல்லிக்கிட்டே பிரிண்டரை தொடுறாரு. பார்த்தா அடுத்த செகண்டே இவளும் மறைஞ்சு போயிட்டு பேப்பர்ல பிரிண்ட் ஆகி வர்றா. சீனியர் இவ எங்க போனான்னு தெரியாம இவளை தேடிக்கிட்டே வெளியில போயிடுறாரு. இவர் போனதும் அந்த பிரிண்டர் ஆன் ஆகி மனுஷங்க அழிக்கிற ப்ராசஸோட மூணாவது ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பத்து பேர் அழிச்சு அவங்கள டூ டைமென்ஷன் போட்டோவா மாத்தியாச்சுன்னு ரிப்போர்ட் கொடுக்குது.